கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைக்கு புதிய மாதத்துக்குள்ளே பிரவேசிக்கும் கிருபை தேவன் நமக்கு தந்திருக்கிறார். அல்லேலூயா. இந்த புதிய மாதத்திலே நமக்கு தேவன் கொடுக்கிறதான ஒரு அழைப்பு என்னவென்று சொன்னால், ஜெபிக்கிற மாதமாக இந்த மாதம் நமக்கு இருக்க வேண்டும். அல்லேலூயா. ஜெபம்தான் நம்முடைய வாழ்க்கையிலே பெரிய ஜெயத்தை கொண்டு வருகிறது. அதற்கு ஒரு முன்மாதிரியான விசுவாசிகளாய் நாம் காணப்பட வேண்டும். நம்ம எப்பொழுதுமே ஒரு பேர்ட்ஸ் ஐ வியூன்னு சொல்லுவாங்க. ஒரு பறவை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அதனுடைய வியூ வந்து லார்ஜராக இருக்கும், நிறைய ஏரியாவை கவர் பண்ணும். அந்த மாதிரி நம்ம தூரத்தில் எது நடக்க வேண்டுமோ அதை இங்கிருந்து பார்த்து ஜெபிக்கிற ஒரு விசுவாசியாய் நாம் காணப்பட வேண்டும். பொதுவாக இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீஷர்களுக்கு இடம் வாங்கி கொடுத்துட்டு போல, நிலம் வாங்கி கொடுத்துட்டு போல, கார் வாங்கி கொடுத்துட்டு போல, பணம் இந்தாங்கப்பா நான்லாம் போயிடுவேன், ஒரு பத்து லட்சம் பத்து லட்சம் ஆளுக்கு வச்சுங்க அப்படின்னு கொடுத்துட்டு போல, அவர் ஜெபிக்க கற்றுக் கொடுத்துட்டு போனார். அந்த ஜெபத்தை வச்சு பரலோகத்தையே அசைக்கலாம், பூலோகத்திலே தேவன் விரும்புகிற எல்லா ஆசீர்வாதங்களையும் கொண்டு வரலாம். அதற்காகத்தான் நாம் தேவனை விசுவாசிக்கிற நாம் ஜெபத்தில் ஜெயமுள்ளவர்களாக இருந்தால் எல்லா காரியத்திலும் ஜெயமுள்ளவர்களாக இருக்கலாம். இன்றைக்கு தியானிப்பதற்காக, இந்த மாதம் முழுவதும் தியானிப்பதற்காக இரண்டு வசனங்களை ஆண்டவரின் இருதயத்தில் போட்டார். என்ன அப்படின்னு சொன்ன அதனுடைய கருப்பொருள், இன்னைக்கு நிறைய ஜெபிக்கிறோம். நாம நினைக்கிறோம் என்னன்னா, நான் ஜெபிக்கிறேன் ஆனா பதில் வர மாட்டேங்குது, பா கர்த்தர் கதை காது கொடுத்தே கேட்க மாட்டேங்கிறாரு, அப்படியெல்லாம் நாம நம்மளே நினைச்சுக்கிறோம். அப்படியெல்லாம் கிடையாது. நம்மை விட அதிகமாய் நமக்காக ஜெபிக்கிற ஒருவர் இருக்கிறார். நம்ம ஜெபிக்கணும். நாம இல்லாம அவர் தனியா ஜெபிக்க மாட்டாரு, நம்மோடு சேர்ந்துதான் அவர் ஜெபிப்பாரு. ஆனால் அந்த ஜெபம் நம்மை காட்டிலும் அதிக வேதனையோடு, பாரத்தோடு, கண்ணீரோடு, பெருமூச்சோடு ஜெபிக்கிற ஒருத்தர் நமக்கு இருக்கிறார். ஆகவே நாம் ஜெப மாதமாக இந்த மாதத்தை அறிவிக்கிறோம். ரோமருக்கு எழுதின நிருபம் எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம். ரோமர் நிருபம் எட்டாம் அதிகாரம் ஆவியின் பிரமாணத்தை பற்றி பேசுகிறது. அந்த அதிகாரத்திலே இருபத்தி ஆறாம் வசனத்தை கவனிங்கள். அந்தபடியே ஆவியானவரும் நமது பலவீனங்களில் நமக்கு உதவி செய்கிறார். நாம் ஏற்றபடி வேண்டிக் கொள்ள வேண்டியது இன்னதென்று அறியாமல் இருக்கிறபடியினால் ஆவியானவர் தாமே வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு நமக்காக வேண்டுதல் செய்கிறார்.
நன்றாக கவனித்து பாருங்கள். நாம் ஜெபிக்கிறோம், ஜெபத்தை நமக்குள்ளிருந்து ஜெபிக்கிறவர் ஆவியானவர். அதனால தான் நீங்க ஜெபிக்கும் பொழுது ஆவியில நிரம்பி ஜெபிக்கணும். விசேஷமாக அந்நிய பாஷையிலே ஜெபிக்க வேண்டும். அந்நிய பாஷையை பெற்றுக்கொள்ளாத கர்த்தரிடத்திலே காத்திருந்து, கர்த்தாவே இந்த அந்நிய பாஷை வரத்தை எனக்கு தாங்க கேட்டு ஜெபிக்க வேண்டும். அந்த அந்நிய பாஷையில ஜெபிக்கும் பொழுது மீண்டும் அந்த வசனத்தை வாசிக்கிறேன். அந்தபடியே ஆவியானவரும் நமது பலவீனங்களில் நமக்கு உதவி செய்கிறார். எப்படி ஜெபிக்கிறதுன்னு தெரியல நிறைய பேர் சொல்றாங்கல்ல, அவங்களுக்கு தான் இந்த வசனம். எனக்கும் தான் அந்த வசனம். ஏன்னா சில டைம்ல இந்த பிரச்சனைக்கு எப்படி ஜெபிக்கிறதுன்னு தெரியாது. கொஞ்ச நேரம் அப்படியே அந்நிய பாஷையில பேசிக்கிட்டே இருப்பேன். அப்ப அதுல இருந்து அர்த்தங்கள் வரும், அதுல இருந்து எப்படி ஜெபிக்கிறதுன்ற வழிகாட்டுதல் வரும். அதை வச்சுதான் ஜெபம் பண்ணும். எல்லா பிரச்சனையும் கண்டுபிடிக்கிற அளவுக்கு நமக்கு என்ன கிடையாது, கெப்பாசிட்டி கிடையாது. ஆனா ஆவியானவருக்கு எல்லா கெப்பாசிட்டியும் இருக்கு. அவர் சொல்றாரு பாருங்க, நாம் ஏற்றபடி வேண்டிக் கொள்ள வேண்டியது இன்னதென்று, நாம் ஏற்றபடி வேண்டிக் கொள்ள வேண்டியது இன்னதென்று அறியாமல் இருக்கிறபடியால். ஒவ்வொரு பிரச்சனைக்கு எப்படி ஜெபிச்சு ஜெயம் வாங்குறது நமக்கு தெரியாது. அறியாமல் இருக்கிறபடினால் என்ன போட்டிருக்கிறாரு, ஆவியானவர் தாமே வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு நமக்காக வேண்டுதல் செய்கிறார். Prayer is privacy, that is not public. ஜெபம் என்பது ஒரு கணவன் மனைவிக்கு இடையில் இருக்கிற உறவை விட மேன்மையான ஒரு உறவு, தேவனோடும் நமக்கு இருக்கிற உறவு. அது வெளிப்படுத்தணும்னு அவசியமே கிடையாது. அப்ப ஒவ்வொரு நாளும் நான் மேல போய் ஜெபிக்கும் பொழுது அன்னன்னைக்கு ஜெப குறிப்பை எப்படி ஜெபிக்கணும், எதை சொல்லி ஜெபிக்கணும்னு ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் என்னை நடத்துறாரு. அதே போல நான் ஜெபிக்கிறேன், அதே போல வெற்றி பெறுகிறேன்.
Amen. Hallelujah.
அல்லேலூயா.
Hallelujah.
அப்ப நம்ம வேண்டிக் கொள்றது எப்படி, இந்த பிரச்சனைக்கு ஜெயம் எடுப்பது எப்படி தெரியாது. ஆனா நம்ம என்ன எங்க போய் நிக்கணும்? தேவ சமூகத்துல போய் நிற்கணும். தேவ சமூகத்துல போய் நிற்கும் பொழுது ஆவியானவர் வெளிப்படுத்திக்கிட்டே இருப்பார். சில சமயத்துல ஒரு மணி நேரம் ரெக்கார்டு போட்டு நான் பாட்டில் ப்ரேயர் பண்ணுவேன். என்னை அறியாமலே நிறைய விஷயங்களை நான் ஜெபம் பண்ணுவேன். அது எந்த மெத்தடில் ஜெபம் பண்ணுறேன்னு எனக்கே தெரியும். நம்ம ஜெபம் பண்ணுவேன். முடிச்சுட்டு ரெக்கார்டிங் போட்டு பார்க்கல, அவ்வளோ அற்புதமாக இருக்கும். ஒவ்வொரு நாள் ஒரே மாதிரி ஜெபம் இல்லை. இந்த விண்ணப்ப ஜெபம் ஒரே மாதிரி இருக்கும், ஜெப குறிப்புகள் ஒரே மாதிரி இருக்கும். ஆனால் ஆவியிலே ஜெபித்தல் என்பது ஒவ்வொரு நாளும் வித்தியாசமா இருக்கும்.
ஒவ்வொரு நாளும் வித்தியாசமா இருக்கும். எப்படி ஜெபிக்கிறோம், என்ன செய்ய சொல்லி ஜெபிக்கிறோம், யோசிச்சு பாருங்க. உலகத்துல லட்சக்கணக்கான பிரச்சனைகள் இருக்கு. மக்கள் ஒவ்வொருத்தருக்கும் பல வகையான பிரச்சனைகளோடு மக்கள் வராங்க. ஒவ்வொன்றுக்கும் ஜெபிக்க கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரே ஒரு நபர் பரிசுத்த ஆவியானவர்.
Hallelujah.
அவர் எப்படி ஜெபிக்கிறாரா? வாக்குக்கு அடங்காத இந்த வேர்ட்ஸ் வந்து அவ்வளோ வார்த்தைகளை அவர் சொல்லி நம் மூலமாக, அதாவது நமக்குள்ள இருந்து இயேசு கிறிஸ்து மூலமாக பிதாவை நோக்கி ஜெபிக்கும்படியான ஜெபம் நம்ம உள்ளத்திலிருந்து ஜெனரேட் பண்றார். Which prayer is initiated by Holy Spirit, that prayer will be answered. எந்த ஜெபங்களை ஆவியானவர் நமக்குள்ள இருந்து ஜெபிக்கிறாரோ அந்த ஜெபங்களுக்கு பதில் கிடைக்கும்.
Hallelujah.
ஆனால் ஜெபத்தின் நடுவில் பிரசங்கத்தின் நடுவில் சில தீர்க்க தரிசன வார்த்தைகள் வரும்போது டக்குன்னு அதை நீங்க ஆவியில கேட்ச் பண்ணி பிடிச்சிட்டு போயிட்டீங்கன்னா சக்சஸ் ஆயிடும்.
Hallelujah.
அப்ப எதுக்காக இதெல்லாம் சொல்றேன்னு சொன்னா, ப்ரேயர் இல்லைன்னா உயிர் இல்லைன்னு அர்த்தம். சில ஆஸ்பத்திரிக்கெல்லாம் விசிட்டிங் போகும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமான டெத்து கண்டிஷன்ல இருப்பாங்க. என்னங்க டாக்டர்னா உயிர் ஊசலாடிட்டு இருக்கு, உயிரோடு தான் இருக்காரு, என்ன போயிட்டு இருக்கு, உயிர் போய் போய் வந்துட்டு இருக்கணும். இன்னைக்கு நிறைய கிறிஸ்தவர்களுக்கு ஆவிக்குரிய உயிர் ஊசலாடிட்டு இருக்கு. திடீர்னு சோதனை பட்டுன்னு போயிடுவாங்க, சோதனை விழுந்து போயிடுவாங்க. பாவம் வந்து மோதிச்சுன்னா அதுல விழுந்து போயிடுவாங்க, பிசாசு வந்து மோதிச்சுன்னா அதுல விழுந்து போயிடுவாங்க. அப்படி இருக்கக்கூடாது. வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு நமக்காக வேண்டுதல் செய்கிற பரிசுத்த ஆவியோடு இணைந்து அவர் நமக்குள் இருந்து ஜெபிக்கும்படியே அவரை விட்டு கொடுக்க வேண்டும் அவருக்கு.
Hallelujah.
அப்பதான் ஜெபம் பயங்கரமா வேலை செய்யும். பொதுவா ஜெபிக்கிறது நாம கிடையாது, ஆரம்பிக்கிறது தான் நாம. அதுக்கப்புறம் ஜெபிக்கிறதெல்லாம் பரிசுத்த ஆவியானவர் தான்.
Hallelujah.
அவர் ஜெபிக்க ஆரம்பிச்சிட்டாருன்னு வைங்களேன், வித்தியாசமா இருக்குல்ல. ஜெபத்தில் நீங்கள் ஜெயிக்க முடியவில்லை என்று சொன்னால் உங்களுடைய விண்ணப்பங்களுக்கு பதில் வராது. ஜெபத்தை என்னமாகணும், சக்சஸா மாத்தணும். என்னால காலைல எழுந்திருக்க முடியல பாஸ்டர்னா தூக்கத்தின் ஆவி போட்டு அமுத்துதுன்னு அர்த்தம். பாஸ்டர் ஏஞ்ச உடம்பெல்லாம் வலிக்குது, பலவீனத்தின் ஆவி ஒன்று அமுத்திட்டு இருக்குன்னு அர்த்தம். பாஸ்டர் ஏஞ்ச கொட்டாயா வருது அப்படின்னு சொன்னா இந்த சோர்வின் ஆவியை அமுத்தி போட்டிருக்குன்னு அர்த்தம். அந்த ஆவியை ஜெயிக்கலைன்னா நாம ஜெயம் எடுக்கவே முடியாது. நம்மை ஜெபிக்க விடாமல் தடுக்கிற ஆவிகள் என்னன்றதை கண்டுபிடிச்சு அவைகளை அடிச்சு நொறுக்கணும். ஜெபத்துல ஜெயமுள்ள வாழ்க்கை வாழணும்.
Amen.
தோற்று போன வாழ்க்கை ஒரு நாள் வாழக்கூடாது. இயேசு கிறிஸ்துக்கு எத்தனை சென்டர் இருந்துச்சு?
இயேசு கிறிஸ்துக்கு எத்தனை கார் இருந்துச்சு, எத்தனை பைக் வச்சிருந்தார்? அவர் காலத்துல காரும் கிடையாது, பைக்கும் கிடையாது. எத்தனை கழுதை வச்சிருந்தார்? ஃபோர் வீலர் அன்னைக்கு அதானே, ஒரு கழுதை கூட வச்சில்ல. மனுஷகுமாரனுக்கோ தலை சாய்க்க இடம் இல்லை. ஆனால் அவர் ஜெபத்திலே அவர் வெற்றிகரமாக இருந்ததுனால அவருடைய வாழ்க்கை ஊழியம் உலகத்தையே மாற்றக்கூடியதாக இருந்தது. இன்னைக்கு எல்லாம் இருக்கு, ஜெபம் இல்லை.
Hallelujah.
ஜெபம் பண்ண தெரியலன்னா, பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ள இருந்து ஜெபிப்பதற்கு நம்மை விட்டு கொடுக்கவில்லை என்று சொன்னால், அந்த அனுபவம் நமக்கு இல்லைன்னா எதுக்கும் பிரயோஜனம் கிடையாது. இயேசுக்கு எதுவுமே இல்லை, ஆனா வாழ்க்கையில வெற்றியா இருந்தது. காரணம் ஜெபம். இன்னொரு வசனத்தை கூட கவனிங்க. எபேசியர் மூன்றாம் அதிகாரம் இருபதாம் வசனம். நாம் வேண்டிக் கொள்கிறதற்கும் நினைக்கிறதற்கும் மிகவும் அதிகமாய் நமக்குள்ளே கிரியை செய்கிற வல்லமையின்படியே நமக்கு செய்ய வல்லவராகிய அவருக்கு துதி கன மகிமை செலுத்த வேண்டும். என்ன போட்டிருக்கு? நாம் வேண்டிக் கொள்கிறதற்கும் நினைக்கிறதற்கும் மிகவும் அதிகமாக நமக்குள்ள கிரியை செய்வார். அதாவது நம்முடைய ஹியூமன் பிரெயின் இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கும். ஜபத்தை கண்ட்ரோல் பண்ணும். தடுக்கும். தலையில கை, இப்படி தலையில கை, இந்த பிரெயின் வந்து ஜபத்தை தடுக்கும். எப்படி தடுக்குன்னா, ஏ இதெல்லாம் நடக்கிற விஷயம், இதுக்கு போய் ஜெபிச்சுட்டு இருக்கிறேன், இதெல்லாம் நடக்கிற விஷயம் இல்லைப்பா, இதுக்கு போய் ஜெபிச்சுட்டு இருக்கிறேன், கொஞ்சமாச்சும் உனக்கு மூளை இருக்கா கேட்பாங்க. நம்ப முடியாத விஷயங்களை மாற்றுவதற்காக தான் பரிசுத்த ஆவியானவர் பரலோகத்திலே என்ன நமக்காக எழுதப்பட்டிருக்கிறதோ அதை பூமியை கொண்டு வருவதற்காக நம்ம மூளை ஆஃப் பண்ணிட்டு நம்முடைய ஆவியிலிருந்து ஜெபிக்கிறார். அந்த ஜெபங்களுக்கெல்லாம் பதில் உடனடியாக கேளுவோம்.
Hallelujah.
இதை நம்பாதீங்க, இதை நம்பாதீங்க. அல்லேலூயா.
Hallelujah.
ஒரு உதாரணம் சொல்றேன் பாருங்க. போன போன சண்டே அதுக்கு முன்னாடி ப்ரௌனிக்கு வந்து பரீட்சை கோயம்புத்தூர்ல போட்டாங்க. ஏழு மணிக்கே அந்த பிளேஸ்ல இருக்கணும்னு அந்த இதில் போட்டுட்டாங்க. அப்போ நான் எனக்கு அதெல்லாம் கண் இடம்லாம் கன்ஃபார்ம் பண்ணுறது எனக்கு மெசேஜ் பண்ண. அப்போ சொன்னேன் நான், அப்போ நீ வெள்ளை கோயில் வந்துட்டு போயிரியா, நான் வந்து வேணால் பிக்கப் பண்ணிட்டு அப்புறம் கொண்டு போய் விட்டுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அவன் சொன்னா போக அங்கே போகிறது லேட்டாச்சுன்னா ரொம்ப சிரமம், ஏன்னா NEET exam, P G NEET exam. அப்போ நான் நினச்சேன் இங்கே வந்துட்டு போனால் நல்லா இருக்குமே அப்படின்னு நினச்சேன். ஆனால் வரதுக்குரிய சான்சஸ் இல்லை.
ஆஹ் ஏன்னா அங்கே ஏழு மணிக்கு அங்கே இருக்கணும். ட்ரெயின் வந்து இப்போ நடுராத்திரியில் அங்கே கூப்பிட்டு மறுபடியும் வந்து இங்கே போய் லேட் ஆச்சுன்னா ரொம்ப சிரமம். ஆனால் நான் நினச்சேன், இங்கே வந்துட்டு போனால் நல்லா இருக்கும் அப்படின்னு நினச்சேன். நான் என்ன நினச்சேன்?
வெளியில போனா
ஆனால் அதுக்கு சாத்தியக்கூறுகள் இல்லை. நினச்சேன், அவ்வளோதான். ஆவியில நினச்சேன், வந்து போனால் நல்லா இருக்கும், ஒரு ஜபத்தை பண்ணிட்டு பறிச்சுக்கு போயிட்டா நல்லா இருக்கும். நல்லா கவனிங்க. அவ ஏழு மணிக்கு எக்ஸ்பிரஸ் அந்த ட்ரெயின் ஏறுற சென்டரில் காலையில் நாலு மணிக்கு எங்கே போய் சேரும்? கோயம்புத்தூர் போய் சேரும். அரக்கோணம் வரும்போது பதினோரு மணி. பதினோரு மணிக்கு மெசேஜ் வருதான், எக்ஸாம் கேன்சல். எக்ஸாம் பாருங்க, நினைச்சேன். அவ என்ன கேன்சல் ஆனவன என்ன பண்ணிட்டா, திருப்பூர் ட்ரெயின் விட்டு இறங்கி அங்கிருந்து பஸ்ஸை பிடிச்சி VELLAKOVIL வந்துட்டா. நினைச்சது தான், நினைச்சதை ஆண்டவர் வந்துட்டு போனால் பரவாயில்ல நினைச்சதை ஆராதனைக்கே கொண்டு வந்து உட்கார வச்சாரு பார்த்தீங்களா?
Hallelujah.
அதான் நாம் நினைப்பதற்கும் வேண்டிக் கொள்வதற்கும் மிகவும் அதிகமாக நமக்காக கிரியை செய்யும்.
Hallelujah.
நீங்க ஸ்பிரிட் ப்ரேயர் இல்லாம மைண்ட் ப்ரேயர் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா காலத்துக்கு பண்ணிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். மைண்ட் ப்ரேயர் ஸ்டார்ட் பண்ணணும், அது ஸ்பிரிட் ப்ரேயரா கன்வெர்ட் ஆகணும். ஆவியிலே ஜெபியுங்கன்னு சொல்றாரு யாக்கோபு இருபதாம் வசனத்தை வாசித்து பாருங்க. யாக்கோபு இருபதாம் வசனம் வாசிங்க, சத்தமா வாசிங்க. யாக்கோபு இருபதாம் வசனம் ஒரே அதிகாரம். சரி, யூதா யூதா இருபதாம் வசனம். யூதா,
நீங்களோ பிரியமானவர்களே, உங்கள் மகா பரிசுத்தமான விசுவாசத்தின் மேல்
நீங்களோ பிரியமானவர்களே, உங்கள் மகா பரிசுத்தமான விசுவாசத்தின் மேல் உங்களை உறுதிப்படுத்திக் கொண்டு
உறுதிப்படுத்திக் கொண்டு பரிசுத்த ஆவிக்குள் ஜெபம் பண்ணி
பரிசுத்த ஆவிக்குள் ஜெபம் பண்ணி. நல்லா கவனிங்க, உங்கள் மகா பரிசுத்தமான விசுவாசம், பரிசுத்தமான விசுவாசம் இருக்கணும். விசுவாசம் எல்லாருக்கும் இருக்கு. எப்படிப்பட்ட விசுவாசம் இருக்கணும்? மகா பரிசுத்தம். விசுவாசமே பரிசுத்தமா இருக்கணும், மகா பரிசுத்தமா இருக்கணும். மகா பரிசுத்தமான விசுவாசத்தினால் உங்களை உறுதிப்படுத்தி கொண்டு
உறுதிப்படுத்திக் கொண்டு பரிசுத்த ஆவிக்குள் ஜெபம் பண்ணி.
எங்க போய் ஜெபம் பண்ணணும்?
பரிசுத்த ஆவி.
ஆமா, ஆவியானவருக்குள்ள நீங்க போயிடணும். அவருக்குள்ள நீங்க வரணும், உங்களுக்குள்ள அவர் வரணும். ரெண்டாயிரம் கலந்து போயிடணும். ஆவிக்குள் ஜெபம் பண்ணி எப்படி எப்படி ஜெபிக்கணும்? பரிசுத்த ஆவிக்குள் ஜெபம் பண்ணி. ஜெபம் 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 ஜெபத்தை தான் சொல்லி கொடுத்துட்டு போனார் இயேசு கிறிஸ்து. ஜெபம் பண்ண கற்றுக் கொடுத்துட்டு போனாரு.
அதை ஆவியில ஜெபிக்காம மாம்சத்துல ஜெபிக்கிறதுனால தான் பதில் வரதில்லை. இந்தியா ரட்சிப்பு பண்ணி எவ்வளவு பேர் ஜெபிக்கிறாங்களா? லட்சக்கணக்கான பேர், கோடிக்கணக்கான பேர் இன்னை வரைக்கும் ஜெபிக்கிறாங்க. நல்லது. ஆனா ஒவ்வொருத்தரும் இந்த ஆவியில இணைந்து ஜெபிக்கும் பொழுதுதான் ரிசல்ட் வரும். ஆவியானவரோடு இணைந்து கொள்ள வேண்டும். அவர் சொல்றார், நாம் நினைப்பதற்கும் வேண்டிக் கொள்வதற்கும்
மிகவும்
மிகவும் அதிகமாய் நமக்குள்ளே கிரியை செய்கிற அந்த பரிசுத்தாவின் வல்லமையின்படியே நமக்கு செய்ய வல்லவராய் அவருக்கு ம் சபையிலே கிறிஸ்து இயேசு மூலமாய் தலைமுறை தலைமுறைக்கும் சதா காலங்களிலும் மகிமை உண்டாவதாக.
வல்லமையின் வல்லவராக சபையிலே கிறிஸ்து இயேசுவின் மூலமாக தலைமுறை தலைமுறைக்கும் சதா காலங்களிலும் மகிமை உண்டாவதாக. ஆமென்.
ஆமென். ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
அந்த ஜெபத்துக்கு பதில் வரும் பொழுது கர்த்தருக்கு மகிமை உண்டாகும். கர்த்தருக்கு மகிமை செலுத்தணும். அதுக்கு ஒரே வழி ஆவியில் ஜெபிப்பது.
Hallelujah.
பரிசுத்தாவியை நம்பி ரெண்டு அந்நிய பாஷை பேசி நிறுத்திடக்கூடாது. சில டைம்ல நம்ம மேலே போயிட்டு ப்ரேயர் ஸ்டார்ட் பண்ணும்போது சில டைம்ல அந்நிய பாஷையிலே ஜெபிச்சுட்டு இருக்கோம். ஒரு மணி நேரம் அப்படியே அந்நிய பாஷையிலே போயிட்டு இருக்கோம், கண்ட்ரோலே பண்ண முடியாது. அதனால அது ஸ்டாப் பண்ணிட்டு வர்றதுக்கு மனசு இருக்காது. சரி, நடத்துறவங்க நடத்திட்டு நம்ம பாட்டில் அந்நிய பாஷையிலே பேசி எப்போ ஸ்டாப் ஆகுதோ அப்பதான் நிறுத்துவோம், அப்பதான் அப்புறம் கீழே வரும். இந்த அனுபவம்லாம் ஏன் சொல்றேன்னா பெருமைக்காக அல்ல. நீங்க ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் அந்நிய பாஷையில இல்லை ஆவியானவரோட பேசி பாருங்க, வேற மாதிரி இருக்கும்.
ஆமென்.
அல்லேலூயா.
Hallelujah.
நான் காலையில ஏஞ்சி ஏசப்பா இந்த நாளை ஆசீர்வதியும், இந்த நாளை வேண்டிய பாதுகாப்பத்தாலும் ஆசீர்வாதத்தாலும் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே சொல்லி முடிச்ச பிறகு இந்த மாதிரி ஜெபிச்சிங்களா கேட்டா ஜெபிச்சுட்ட பாஸ்டர். இந்த ரெண்டு நிமிஷம் ஜெபத்துக்கு பெருசா பேசிட்டு இருக்கோம். அந்த ரெண்டு நிமிஷம் ஜெபத்துக்கு ரிசல்ட் வரும்னா ஆவியில நிரம்பி ஆவியானவருக்குள்ள இருந்து ஜெபிக்கிற ஜெபத்துக்கு எவ்வளவு ரிசல்ட் வரும்?
Hallelujah.
அல்லேலூயா, அல்லேலூயா.
Hallelujah. Hallelujah.
அதாவது தேவன் இடத்துல பெரிய பெரிய ஆசீர்வாதங்கள் இருக்கு. நம்முடைய மூளை அதை விசுவாசிக்க விடாமல் தடுத்து ஜெபத்தை சின்னதாக பண்ணி சின்னதா பெற்றுக்கொள்ள செய்யும். தேவனிடத்துல பெரிய பெரிய ஆசீர்வாதங்கள் இருக்கு. ஆபிரகாமுக்கு சொன்னார், என்ன சொன்னாரு? பாப்பா உனக்கு ஒரு பத்து சென்ட் இடம் தரேன், ஒரு ஒரு ஏக்கர் இடம் தரேன் நான் சொன்னாரு. என்ன சொன்னாரு? ஏய் உனக்கு ஒரு நாட்டை தரேன் பாப்பான்னு, உனக்கு ஒரு நாட்டை தரேன் வா. பெரிய மனசுக்காரங்க நம்முடைய தேவன்,
Hallelujah.
பெரிய தேவன் நம்முடைய தேவன். அப்ப அவர் பெரிய கனவை கொடுக்கிறாரு, பெரிய தரிசனத்தை கொடுக்கிறாரு. அந்த தரிசனத்தின்படி அவர் செய்து முடிக்கிறாரு. அதுக்கு ஒரே வழி ஆவியானவருக்குள்ள இணைந்து அவர் நமக்குள்ள ஜெபிப்பதற்கு அவரை அனுமதிக்க வேண்டும்.
எனக்கு தெரிஞ்ச என்னுடைய நண்பர் ஒருத்தர் சிங்கப்பூர்ல எயிட் ஹவர்ஸ் அந்நிய பாஷை பேசுறாரு. எட்டு மணி நேரம் அப்படியே அந்நிய பாஷை பேசி ஸ்பிரிட் ஆகி ஹெவனுக்கே போயிடுறாரு. எப்போ எழுந்திருப்பாருன்னே தெரியாது. அந்த விசிட்டேஷன்லாம் முடிச்சு அப்புறம் தான் வந்து எழுந்திருப்பாரு. எட்டு மணி நேரம் கவர்மெண்ட்ல வேலை செய்றீங்களா, சம்பளம் தராங்களா, எட்டு மணி நேரம் அந்நிய பாஷை பேசுறீங்களா? நமக்கு அஞ்சு நிமிஷம் தான் அந்நிய பாஷை, அதுக்கு மேல அதே பாஷையை தான் திரும்ப திரும்ப அதே வார்த்தை சொல்லிட்டு இருப்போம். புது புது பாஷைகள், புது புது வார்த்தைகள் அந்நிய பாஷைகள் வர்றதில்லை. ரொம்ப கவனமா இருக்க வேண்டும். இந்த ஏழாம் மாசத்துல இருந்து பன்னிரெண்டாம் மாதம் வரைக்கும் நாம் ஆவியிலே ஜெபிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். அதற்கெல்லாம் உபவாசித்து ஜெபிங்க. அந்த ஆவியின் அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ள முடியாது. அதாவது ஜெபிக்கிற அபிஷேகம் தான் ரொம்ப முக்கியம். உலகத்திலே சிறந்த அபிஷேகம் என்ன தெரியுமா? ஜெபிக்கிற ஒரு அபிஷேகம். அந்த ஜெப அபிஷேகம் மேல வந்தால் ஜெபிச்சுட்டே இருக்கும். நான் ரட்சிக்கப்பட்ட ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா ஜெபிச்சுக்கிட்டே இருந்தேன். ஒரு ஜெப அபிஷேகம் அப்பெல்லாம் ரட்சிக்கப்பட்டாங்கன்னா ஜெபி ஜெபிக்க ஆரம்பிச்சிருவாங்க, பைபிளை தியானிக்க ஆரம்பிச்சிருவாங்க. இப்பெல்லாம் ரட்சிக்கப்பட்டாங்கன்னா வேற என்னென்னமோ பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த ரெண்டு வசனத்தையும் நீங்க மனப்பாடம் பண்ணி தியானிச்சுக்கிட்டே இருங்க. இந்த ரெண்டு வசனத்தை நான் மறுபடியும் வாசித்து சுருக்கமாக ஜெபித்து முடிக்கிறேன். இதை தொடர்ந்து நம்ம இந்த மாதம் முழுவதும் தியானிக்கலாம். ரோமர் எட்டு இருபத்தி ஆறு. அந்தபடி ஆவியானவரும் நமது பலவீனங்களில் நமக்கு உதவி செய்கிறார். நாம் ஏற்றபடி வேண்டிக் கொள்ள வேண்டியது இன்னதென்று அறியாமல் இருக்கிறபடியினால் ஆவியானவர் தாமே வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு நமக்காக வேண்டுதல் செய்கிறார். எபேசியர் மூன்று இருபது. நாம் வேண்டிக் கொள்கிறதற்கும் நினைக்கிறதுக்கும் மிகவும் அதிகமாய் நமக்குள்ளே கிரியை செய்கிற கிரியை செய்கிற வல்லமையின்படி நமக்கு செய்ய வல்லவராகிய அவருக்கு. பரிசுத்த ஆவியானவர் தான் ஜெபம் பண்ண வைக்கிறவர். பரிசுத்த ஆவியானவர் தான் ஜெப குறிப்பை கொடுக்கிறவர். பரிசுத்த ஆவியானவர் தான் ஜெபங்களை பரலோகத்துக்கு எடுத்துக்கொண்டு போறவர். பரிசுத்த ஆவியானவர் தான் பதிலை திரும்ப வாங்கிட்டு நமக்கு கொண்டாந்து கொடுக்கிறவர். அவர் இல்லாத ஜெபிக்கிற ஜெபங்களுக்கு பதில் வராது. மாம்ச தேவைகளை சந்திப்பார். மாம்ச தேவைகளை கண்டிப்பா சந்திப்பார். உங்களுக்கு வேண்டிய பணம், உங்களுக்கு வேண்டிய சாப்பாடு, உங்களுடைய உறைவிடம், உங்களுடைய உடை, இதை தருவார். ஏன்னா ரசிக்க ரசித்துட்டார் உங்களை. அதனால அந்த அடிப்படையை கொடுத்துருவாரு. அந்த ஆவிக்குரிய ஆசீர்வாதங்கள், ஆவிக்குரிய மேன்மைகள், ஆவிக்குரிய தரிசனங்கள், ஆவிக்குரிய விஷயங்கள் எல்லாம் எதுவுமே கண்ணு ஓப்பனே ஆகாது.
உலக பிரகாரமாக மக்கள் எப்படி ஆசீர்வாதம் இருக்கோ அந்த மாதிரி ஆசீர்வாதம் கிடைச்சிடும். ஏன்னா ரட்சித்து அவரு கடமை கொடுத்துருவார். பிள்ளைய பெற்றுட்டோம், கீழ்ப்படிஞ்சாலும் கீழ்ப்படியலனாலும் சில பெற்றோர் வேதனையோடு இதை செஞ்சு முடிக்கிறாங்க பாருங்க, அந்த மாதிரி செஞ்சு முடிச்சிருவார். ஆனால் தேவனோடு உள்ள உறவு பரலோகத்தில் இருக்கிற மிகப்பெரிய ஆசீர்வாதங்கள் நமக்கு கொண்டு வரும். தேவன் நம்மை குறித்து சின்ன சின்னதாக எழுதி வைக்கல, பெரிய பெரிய ஆசீர்வாதங்களை எழுதி வச்சிருக்கிறார். அதை நாமா செய்ய முடியாது, ஆவியானவர் மூலமாக தான் அதை நம்ம கீழே கொண்டு வந்து அதை அனுபவிக்க முடியும்.
Hallelujah. Amen.
அல்லேலூயா.
Hallelujah.
Material மைண்ட்ல இருந்து வெளியே வாங்க, ஸ்பிரிச்சுவல் பிளெஸிங்க ஃபர்ஸ்ட் கேளுங்க. அதற்கு பிறகு பின்னாடி அதெல்லாம் தானாவே வரும். அது ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது. எல்லாரும் ஆண்டவர் நோக்கி பார்த்து, ஆண்டவரே இன்றைக்கு நான் ஆவியிலே ஜெபிக்க என்னை ஒப்பு கொடுக்கிறேன். ஆலயத்துல வந்து ஜெபிப்பான்ப்பா, உபவாசித்து ஜெபிப்பேன், கண்ணீரோடு ஜெபிப்பேன். நினைக்கிறதுக்கு வேண்டிக் கொள்வது அதிகமா செய்யுங்க. நாங்க நினைக்கிறதே நடக்க மாட்டோம்ப்பா அப்படின்ட்டு இருந்தோம் ஆண்டவரே. ஆனா நீங்க எங்களுக்காக வாக்கு கடவாத பெருமூச்சுகளோடு ஜெபிக்கிறீங்க. எங்களை விட எங்களுக்காக அதிகமா ஜெபிக்கிறவர் பரிசுத்த ஆவியானவர் நீங்க தான்ப்பா. அதற்காக உங்களுக்கு நன்றி, அதற்காக நன்றி. எல்லாம் எழுந்து நின்று ஆண்டவரிடத்துல ஒப்பு கொடுப்போமா? Thank you Lord Jesus. Hallelujah. இன்னும் உம்மை அறியணுமே, இன்னும் உம்மை அறியணுமே, இன்னும் கிட்டி சேரணுமே, இன்னும் கிட்டி சேரணுமே. உம் பிரசன்னம் பிரசன்னம் தேவ பிரசன்னம், ஹல்லேலூயா. பிரசன்னம் பிரசன்னம் தேவ பிரசன்னம். ராஜா உம் பிரசன்னம் போதுமையா, எப்போதும் எனக்கு போதுமையா. ராஜா உம் பிரசன்னம் போதுமையா, எப்போதும் எனக்கு போதுமையா. பிரசன்னம் பிரசன்னம் தேவ பிரசன்னம், ஹல்லேலூயா. பிரசன்னம் பிரசன்னம் தேவ பிரசன்னம். அன்பு தகப்பனே, இந்த ஏழாவது மாதம் நாங்க ஆவியில ஜெபிக்கிறோம்னு நீங்க விரும்புறீங்க. எங்களோடு பரிசுத்தாவியை இணைந்து ஜெபிக்க விரும்புறீங்க. உமக்குள் வந்து ஜெபிக்க விரும்புறீங்க. நாங்க கத்தி கதறி பெருமூச்சு விடுறதை விட எங்களுக்காக அதிகமாய் கத்தி பெருமூச்சு விடுகிற ஆவியானவர் ஒருவர் இருக்கிறீர். அதை நாங்கள் நினைக்கும் போது பிதாவே உமக்கு நன்றி சொல்லுகிறோம். ஓரபலரா ஷகபலரா குரமாதியா ரிஷபலரா குரமா ஷிகபரா தியலரா குரமா கிணர ஷியலரா பபமா. வாக்கு கடங்காத பெருமூச்சு விடுறார். எங்களுக்காக வேண்டுதல் செய்து கொண்டே இருக்கிறீர். நான் ஸ்டாப்பாக போய் கொண்டிருக்கிறது உம்முடைய ஜெபம். நாங்க ஜெபத்தை நிறுத்திடுறோம், ஆனா எங்களுக்காக நீங்க நான் ஸ்டாப்பாக ஜெபித்துக் கொண்டே இருக்கிறீங்க, ஜெபித்துக் கொண்டே இருக்கிறீங்க, ஜெபித்துக் கொண்டே இருக்கிறீங்க, ஜெபித்துக் கொண்டே இருக்கிறீங்க. பரலோக பிதாவோடு எங்களை இணைக்கும்படியாக, தேவகுமாரனாக இயேசுவை போல எங்களை மாற்றும்படியாக ஜெபித்துக் கொண்டே இருக்கிறீங்கப்பா. அந்த ஜெப சொத்து ஒவ்வொருவருடைய சொத்தாக மாறட்டும் ஆண்டவரே. ஜெபிப்பது ஒவ்வொருவருடைய சொத்தாக மாறட்டும் ஆண்டவரே. ஜெபிப்பது ஒவ்வொருவருடைய சொத்தாக மாறட்டும் ஆண்டவரே. ஜெபிப்பது ஒவ்வொருவருடைய சொத்தாக மாறட்டும். ஜெப அபிஷேகம் என் ஜனத்தை மூடுவதாக, மூடுவதாக, நிரப்புவதாக, ஜெபிக்கும் ஆவியினால் நிரப்புவதாக. Receive it in the name of Jesus. Shabalara kurama kibalara kurama sialara baba. Urabalara karama shakabara sialara baba baba. Rimala ராகவரப அந்நிய பாஷைகளை பேசி, அந்நிய பாஷை பெற்றுக்கொண்டு அந்நிய பாஷை பேசி ஜெபிங்க. நல்ல சத்தமாய் சத்தமாய் வாயை திறங்க. ரீஷா கபாலரா குரமா ஷிகபாரா தியலரா பாபா. ஓரமால ராகரமா ஷிகபாலரா தியலரா பாபா. ரீஷபலரா கரமா கினரா சியலரா பாபா பாபா. இந்த வாரம் முழுவதும் ஜெப ஆவியினாலே நிரப்பட்டும். அவங்க வாழ்நாள் முழுவதும் ஜெப ஆவியினால் நிரப்பப்படட்டும். விண்ணப்பத்தின் ஆவியினால், வேண்டுதலின் ஆவியினால், பெருமூச்சினால், கண்ணீரோடு ஜெபம் பண்ணக்கூடிய அபிஷேகம் என் பிள்ளைகளை மூடுவதாக. Thank you, Jesus. Hallelujah, hallelujah, hallelujah. Hallelujah, hallelujah. இதுவரைக்கும் இருந்த எல்லா தடையும் ஆண்டவர் உடைக்கிறார். இதுவரைக்கும் உங்களுக்கு போராட்டமா இருந்த அந்த போராட்டங்களை உடைக்கிறார். இதுவரைக்கும் உங்களுடைய சரீரத்தில் இருக்க பலவீனங்களை மாற்றுகிறார். இதுவரைக்கும் இருந்த எல்லா பிசாசின் போராட்டங்களும் முடிவுக்கு வருகிறது. மனுஷனோடு போராட போராட்டம் முடிவுக்கு வருகிறது. கடனோடு போராட போராட்டம் முடிவுக்கு வருகிறது. முடிவு வருகிறது, முடிவு வருகிறது. அந்த காலத்திற்கு முடிவு வருகிறது. போராட்டத்துக்கு முடிவு வருகிறது. பிரச்சனைக்கு முடிவு வருகிறது. கண்ணீருக்கு முடிவு வருகிறது. வேதனைக்கு முடிவு வருகிறது. வெற்றி வருகிறது.
பெற்றுக்கொள். Receive it. ஜெபம் என்ற ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள். ஜெபம் என்ற ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள். ஜெபம் என்ற அபிஷேகத்தை பெற்றுக்கொள். தேவன் உன்னை நிரப்புகிறார், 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 நிரப்புகிறார். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. எங்கள் அன்பு நிறைந்த தகப்பனே, இந்த நாளிலே எங்களை எல்லா ஜெப அபிஷேகத்தினால் நிரப்பினதற்காக, ஆவிக்குரிய மண்டலத்திலே பரிசுத்த ஆவியானவர் எங்களுக்குள்ள பெருமூச்சோடு ஜெபித்து இயேசு கிறிஸ்துவாய் நாங்கள் எடுத்த விண்ணப்பங்கள் எல்லாம் பிதாவுக்கு அனுப்பி அங்கிருந்து ஆசீர்வாதத்தை வாங்கி தருகிற ஆண்டவரை, பரிசுத்த ஆவியானவரை மறந்த சபையாக, மறந்த விசுவாசிகளாக காணப்பட்டோம். அதெல்லாம் இன்றைக்கு மாற்றி ஒரு புதிய மனுஷனாக, உம்மோடு இணைந்து ஜெபிக்கிற மனுஷியாக எங்கள் ஒவ்வொருவரையும் மாற்றினதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஜெபம் என்ற சொத்தை இழந்து போகாதபடி அதை எப்பொழுதும் பாதுகாத்து பயன்படுத்த ஒவ்வொருவருக்கு கிருபை செய்வீராக. வாழ்நாள் முழுசும் ஜெப சேவகம் இவர்களை தொடர்வதாக. உம்மை விட்டு பிரியாமல் எப்பொழுதும் நேசத்தினாலே சோகமடைந்திருக்க, நேசத்தினாலே உம்மை நோக்கி பார்க்க, நேசத்தினாலே உம்மோடு உறவாட ஒவ்வொருவருக்கும் கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் மனதார ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேங்க நல்ல பிதாவே. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுவதுமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களும் மறவாதே. ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் கர்த்தர் இந்த மாதம் முழுவதும் ஆவிக்குரிய பொருளாதார சமுதாயத்துக்குரிய ஆசீர்வாதங்களால் உங்களை நிறைய நிரப்பி ஆசீர்வதிப்பாராக. God bless you. Amen. Hallelujah.